அனைவருக்கும் வணக்கம். நான் Gurukulam கல்வி அமையத்தினுடைய டைரக்டர் ThushanthSelva. வழமையாகவே என்னுடைய Gurukulam கல்வி அமையம் மூலமாக ஒரு போட்டி நடத்தினாங்கள். மட்டுவில் பண்டிதமணி சி கணபதிப்பிள்ளை ஞாபகார்த்த போட்டி என்று சொல்லி ஒரு விஷயம் நடத்தினான். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நான் ஒரு கவிதை கட்டுரை போட்டி ஒன்று நடத்தி இருந்த நாங்கள் பண்டிதமணி சி கணபதி பிள்ளையினுடைய ஞாபகார்த்தமாக. என்னுடைய ஊர், என்னுடைய இடம் மட்டுவில், மட்டுவில் வடக்கு. ஸோ இதை அடிப்படையாக கொண்டு மட்டுவில்ல தோற்றம் பெற்ற ஒரு முக்கியமான கல்விமான், இலக்கியவாதி பண்டிதமணி சி கணபதிப்பிள்ளை அவர்களுடைய ஞாபகார்த்தமாக ஒரு சின்ன போட்டி ஒன்றை நான் இந்த முறையும் நடத்துறதுக்கு எதிர்பார்த்திருக்கிறேன். கடந்த முறை கட்டுரை கவிதை போட்டியா உங்கள்ட்ட இருந்து வாங்கி எடுத்துக்கொண்ட விஷயங்கள் திருத்தி அதுக்கு முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவர்களுக்கு பெறுமதியான பணமாக கொடுக்காமல் புத்தகங்களாக வாங்கி பரிசாக வழங்கியிருந்தேன். அதே மாதிரி பங்கு பெற்றின அனைவருக்குமே வந்து நான் சர்டிபிகேட் கொடுத்திருந்தேன். இந்த முறை எனக்கு அப்படியான ஃபண்டிங் சுச்சுவேஷன்ஸ் அப்படியெல்லாம் இல்லை. ஸோ அதனால அதை கருத்துல கொண்டு நான் இந்த முறை போட்டியை நான் எப்படி உங்களுக்கு நடத்துறதுக்கு பாக்குறேன்னு சொல்லி கேட்டா, முக்கியமா ஒரு பேச்சு போட்டியாக நடத்துறதுக்கு பாக்குறேன். இந்த பேச்சு போட்டியினுடைய கொமன் விஷயங்களை நான் சொல்றேன், எல்லாருமே வடிவா கவனிங்க. குறிப்பா தரம் ஆறு தொடக்கம் பதினொன்று வரையிலான மாணவர்களை இடைநிலையாக கருத்துல கொண்டும், பன்னிரெண்டு பதிமூன்று மாணவர்களை வந்து மேல்நிலையாக கருத்துல கொண்டும் இந்த பேச்சு போட்டி அமையும். கிட்டத்தட்ட பதினைந்து நிமிடங்களுக்கு மேற்படாத வீடியோ ஒன்று நீங்க பேச்சு போட்டியில எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு அனுப்பி வைக்கணும். இந்த சேனலுடைய டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் போடுறேன். அதுல அந்த நம்பருக்கு மாத்திரம் எனக்கு நீங்க உங்களுடைய பெயர், முழு பெயர், முகவரி, பாடசாலை, வயது, அதே மாதிரி வயதை உறுதிப்படுத்துற மாதிரியான ஏதாவது விடயம், உங்களோட பர்த் சர்டிபிகேட் பிளஸ் போட்டோ எடுத்து அனுப்பினா சரி வரும், இல்லை. அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய வீடியோவுக்கு கீழே உங்களுடைய ஏனைய மேலதிகமான விடயங்கள். இப்ப இவ்வாறான விஷயங்களை குறிப்பிட்டு எனக்கு உங்களுடைய வீடியோ அனுப்பணும். வீடியோ பதினைந்து நிமிடங்களுக்கு மேற்படாத வகையில வீடியோ அமைய வேண்டியிருக்குது. ஏற்கனவே நடைபெற்றிருந்த இந்த போட்டி பரீட்சை தொடர்பான விஷயங்கள்லாம் இந்த இதுல நான் ஏற்கனவே இருந்தது. இந்த முறை எனக்கு இவ்வளவு பெருமெடுப்புல செய்யறதுக்கு முடியாது. நேரகால சூழ்நிலைகளை கருத்துல கொண்டு எனக்கு கிடைக்கிற டைம் அவைலபிலிட்டியை நான் கருத்துல கொண்டுதான் இந்த விஷயத்தை ஆன்லைன்லேயே செய்வோம் என்று முடிவுக்கு வந்திருந்தேன். உங்க விரும்புகிற பிள்ளைகள் நீங்கள் பேச்சு போட்டியில இணைஞ்சு கொள்ள விரும்புகிறார்கள் ஒரு விஷயத்தை எனக்கு அனுப்பலாம். நீங்க வீடியோ வடிவத்துல அதுல தலைப்புகளை வடிவா கவனிங்க. இடைநிலை பிரிவு தரம் ஆறுல இருந்து பதினொன்று வரையிலான மாணவர்களுக்கான தலையங்கம் என்னன்னு கேட்டால் செந்தமிழ் வளர்த்த பண்டிதமணி. அதே போல ரெண்டாவது மேல்நிலை பிரிவுக்கான தலைப்பு பண்டிதமணி சி கணபதி பிள்ளையும் தமிழ் இலக்கியமும் என்றுதான் கேள்வி. ஸோ இந்த ரெண்டு தலையங்கங்களுமே நீங்கள் பேச்சுல வெளிப்படுத்த வேண்டியிருக்குது. இதுல உங்களுடைய பேச்சு நயம் அதற்கு ஒரு புள்ளி, அதே மாதிரி நீங்க பேசி இருக்கிற அந்த விஷயத்தினுடைய உள்ளடக்கம் அதுக்கு ஒரு புள்ளி, அதே மாதிரி உங்களுடைய முகபாவனை மற்றும் உங்களுடைய உடல் மொழி இதுக்கு ஒரு புள்ளி. இப்படியாக உங்களுக்கு புள்ளிகள் வழங்கப்பட்டு நாங்கள் பார்க்கலாம். அதே நேரம் இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் அனுப்புற ஒவ்வொரு வீடியோஸும் என்னுடைய Gurukulam கல்வி அமையம் என்ற இந்த யூடியூப் சேனல்ல பப்ளிஷ் பண்ணப்படும். அதுல மார்ச் மாதம் பத்தாம் திகதி வரைக்கும், ஏன்னா நாங்கள் நினைவு தினம் மார்ச் பதிமூன்றாம் தேதி அன்றைக்கு நாங்கள் வின்னர்ஸ் நாங்கள் அறிவிக்க வேண்டியிருக்குது. அதனால மார்ச் மாதம் பத்தாம் திகதி யார் வந்து அதிக அளவிலான லைக்ஸை பெற்றிருக்கணுமோ அந்த யூடியூப் வீடியோவில் அந்த நபரையும் ஆஹ் அதுல குறிப்பா முதல் பத்து பேரை தெரிவு செய்து, முதல் டாப் டென் யார் கூட லைக்ஸ் வாங்கி இருக்கிறாங்கன்னா பத்து பேரை தெரிவு செய்து அதுல நல்ல மேல சொன்ன விஷயங்களுக்கு உள்ளடங்கலாக மொழிநட விஷயம், கண்டென்ட், அதே மாதிரி அதிகப்படியான உள்ளடக்கம், மொழிப்பாவனை, உடல் பாவனை, இப்படியான விஷயங்களை கருத்துல கொண்டு உங்களுக்கான புள்ளிகள் வழங்கப்படும். ஸோ தயவு செய்து பண்டிதமணி சி கணபதிப்பிள்ளை தொடர்பாக தேடி அறிந்து ஆழமாக ஆராய்ந்து அவருடைய நூல்கள் தொடர்பில் முடிந்த வரைக்கும் கற்று இந்த போட்டி பரீட்சையில பங்கெடுக்குமாறு கேட்டுக்கொள்றேன். ஸோ இந்த போட்டியில பங்கெடுக்குமாறு கேட்டுக்கொள்றேன். ஏனென்றா கடந்த முறை நான் ஃபேஸ் பண்ணின ஒரு சின்ன பிரச்சனை இருந்தது. நிறைய வெளி மாவட்ட பிள்ளைகள் அதிக அளவில் பங்கு பெற்றிருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு வந்து பண்டிதமணி யாருன்றே தெரியாது. ஸோ ஆறும நாவலருடைய வரலாற்றை பண்டிதமணி என்று சொல்லி எழுதி தந்த ஸ்டூடெண்ட்ஸும் இருக்கிறாங்க. ஸோ அதனால இந்த முறை நான் பேச்சு போட்டியாகவே இதை நடத்த இருக்கிறேன். எந்த ஸ்டூடெண்ட்ஸாயும் இருக்கலாம், தமிழ் மாணவர்களாகவும் இருக்கலாம், முஸ்லீம் மாணவர்களாகவும் இருக்கலாம், இலங்கையுடைய எப்பாகத்திலிருந்தும் இந்த போட்டியில இணைந்து கொள்ளலாம். முதல் மூன்று இடங்களை பெறுகின்ற மாணவர்களுக்கு பெறுமதியான புத்தகங்களை நான் பரிசாக அவர்களுக்கு வாங்கி அனுப்ப இருக்கிறேன். ஸோ இது தொடர்பான மேலதிக விடயங்களை நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டுமா இருந்தால்.